கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மீனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மீனம் ராசிக்குரிய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். பூரட்டாதி அனுசரித்துச் செல்லவும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுசரித்துச் செல்ல வேண்டிய நாள். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன்பு பரிசீலனை அவசியம். சில விஷயங்களில் நிதானம் தேவைப்படும். பணியிடம் வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் பொறுமையாக செயல்பட்டால் முடிக்கலாம். மேலதிகாரிகளின் உத்தரவுகளை அனுசரிக்கவும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நேரம் தேவைப்படும். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள தாமதம் ஏற்படலாம். கடன் வசூலில் சில தாமதம் ஏற்படலாம். முதலீடுகளை மேற்கொள்வதற்கு சரியான நேரம் அல்ல. வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து செயல்படுவது நல்லது. குடும்பம் குடும்ப உறவுகளில் சற்றே அமைதியாக இருக்க வேண்டும். உறவினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பெற்றோரின் ஆலோசனையை ஏற்கலாம். வீட்டு செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம். உடல் நலம். உடல்நிலையில் சிறிய மாற்றங்கள் இருக்கலாம். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை குறைப்பதற்கு தியானம், யோகா செய்யலாம். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடுங்கள். ஆலமரத்துக்கு நீர் ஊற்றவும். உத்திரட்டாதி விவேகம் வேண்டும். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாள். சிந்தித்து முடிவுகள் எடுப்பது நல்லது. பணியிடம் வேலைக்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். உங்களின் முடிவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நிதானமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்பு உள்ளது. தொழில்துறையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணலாம். தொழில் வியாபாரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பது அவசியம். புதிய முதலீடுகளை சிறிது காலம் ஆய்வு செய்த பிறகு மேற்கொள்வது நல்லது. வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை கருத்தில் கொள்ள வேண்டும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கு நல்ல நாள். குடும்பம் குடும்ப உறவுகளில் நிதானம் அவசியம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் உதவக்கூடும். வீட்டு செலவுகளில் கவனம் தேவை. உடல் நலம். உடல் சோர்வு அதிகரிக்கலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். போதிய ஓய்வு அவசியம். பரிகாரம்: ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். தேவைகளற்ற பொருட்களை தானமாக வழங்குங்கள். ரேவதி மதிப்புகள் அதிகரிக்கும். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும்.
பணியிடம். மேலதிகாரிகள் உங்கள் செயல்களை பாராட்டக்கூடும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு வரும். வேலை தேடும் அனைவருக்கும் சாதகமான நாள். தொழில்துறையில் முன்னேற்றம் காணலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் லாபம் கிடைக்கலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீடு வாங்கும் திட்டம் கைகூடலாம். குழந்தைகளின் செயல்பாடு மகிழ்ச்சி தரும். உடல் நலம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். தியானம் மற்றும் யோகா பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பரிகாரம். காளி அம்மனை வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள்.